பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தயவு செய்து தேவனுடைய பிள்ளைகள் தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று உங்களிடத்தில் நான் ஆலோசனை சொல்லுகிறேன். ஏனென்று சொன்னால், இந்த நாட்களில் தேவனுடைய பிள்ளைகள் நாம் ஜெபிக்கிறவர்களாய் இருந்தாலும் கருத்தாய் ஜெபிக்கவில்லை. எலியா என்கிற தேவ மனிதன் கருத்தாய் ஜெபித்தார் என்று வேதம் சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய ஜெபங்கள் கருத்தாய் இருக்கிறதா என்று கவனித்தால் இல்லை என்று தான் நான் சொல்லுவேன். அதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். பாருங்கள், ஒபதியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் அந்த முதலாவது வசனத்துல பாருங்க. கர்த்தராகிய ஆண்டவர் ஏதோமை குறித்து சொல்லுகிறது என்னவென்றால், எழும்புங்கள், அதற்கு விரோதமாக யுத்தம் பண்ண எழும்புவோம் வாருங்கள் என்று அறிவிக்க ஸ்தானாபதிகளை ஜாதிகளிடத்தில் அனுப்பப்படும் செய்தியை கர்த்தர் சொல்ல கேட்டோம். பாருங்கள், தேவன் தமது ஜனங்களை எழுப்புகிறார். எழும்புங்கள். எதற்காக எழும்ப வேண்டும்? ஏதோமுக்கு விரோதமாய் போகும்படி எழும்ப வேண்டும். தமது ஜனங்களிடத்தில், தமது ஜாதிகளிடத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், எழும்புங்க, ஏதோமுக்கு விரோதமாய் போவோம். அப்படின்னா இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏதோமை குறித்து கவலையற்றவர்களாய் இருக்கக்கூடாது. அதாவது தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் இந்திய ஒருமைப்பாட்டிலே இருக்கிறோம், அப்படித்தானே? ஆமா. தேவன் எப்படிப்பட்டவர்? தேசத்தை ஆளுகிறவர். தேவன் எப்படிப்பட்டவர்? தமது ஜனங்கள் சமாதானத்தோடு இருக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறவர். அதற்காக அவர் ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நாட்கள்ல நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இந்த இந்திய தேசத்துல இருக்கும் பொழுது ஒரு கூட்ட ஜாதிகள் நமக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். நமக்கு விரோதமாய் எழும்பி நமது ஆராதனை கூடங்களை இடிக்கிறார்கள். நமது ஆராதனை கூடத்துக்குள் துணிகரமாய் வருகிறார்கள். யோசித்து பாருங்க, நம்ம மற்ற எந்த மத வழிபாட்டு மக்கள் நடத்துகிற ஆராதனைக்குள்ள நாம போறோமான்னா போகிறது இல்லை. அவர்கள் தெய்வ வழிபாட்டுக்குள்ள போய் பிரச்சனை பண்றோமான்னா நம்ம பிரச்சனை பண்றது இல்லை. அவர்கள் ரோட்ல போகும் பொழுதோ மற்ற எந்த காரியங்களை செய்யும் பொழுதோ நாம் அதை கண்டு கொள்ளுகிறது இல்லை. நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை குறித்தே ஆமென் உணர்வுள்ளவர்களாய், கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாக, கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் இந்த தேசத்துல நம்மை ஒடுக்கும்படி சாத்தான் ஒரு கூட்ட மக்களை எழுப்புகிறான். ஊழியர்கள் அடிக்கப்படுகிறார்கள், விசுவாசிகள் அடிக்கப்படுகிறார்கள், ஆராதனை கூடங்கள் இடிக்கப்படுகிறது, ஆராதனை கூடங்கள் நடத்தக்கூடாது என்று சொல்லி சட்டம் வருகிறது. எத்தனையோ காரியங்கள் தேவ பிள்ளைகளுக்கும் தேவ ராஜ்யத்தின் ஒருவேளை ஊழியங்களுக்கும் விரோதமா எழும்பும் பொழுது நாம எப்படி ஜெபிக்கணும்? அந்த நேரத்துல எதிரி அடிக்க வரும் பொழுது, எதிரி பழி வாங்க வரும் பொழுது, எதிரி நம்மை கொல்ல வரும் பொழுது ஆண்டவரே இவர்களை ரட்சியும்னு சொல்லி ஜெபிக்க கூடாது. அது பைத்தியக்காரத்தனமானது.
ஆண்டவர் அழகா சொல்றார், உன்னை காக்கும்படிக்கு நான் உன் கூட இருக்கேங்க. அப்போ ஒரு எதிரி அடிக்க வரும் பொழுது அவன்கிட்ட அடி வாங்கின ஆண்டவர் விடுவாரா? இல்லை. அப்ப எப்படி ஜெபிக்கணும்? ஆண்டவரே, உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும், நீர் யார் என்று அவர்களுக்கு விளங்க பண்ணும். யோசித்து பாருங்க, இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரிக்கும்படிக்காக தான் பிறந்தாரு. ஆனா அவரை பிடிக்க வந்த பொழுது இங்க இயேசு யாருன்னு கேட்டோன்னே நான் தான் அப்படிங்கார். நான் தான் சொன்ன உடனே அங்க பொத்துன்னு கீழே விழுறான். அப்ப கவனிங்க, தேவனுடைய ஆராதனை கூட்டத்துக்குள்ள எவனாவது தேவையில்லாம வந்தான்னா தேவன் அவனை குருடாக்கணும். அன்னைக்கு எலிசா தீர்க்கதரிசியின் காலத்துல அவனை பிடிக்க வந்தவங்களுக்கு குருட்டாட்டத்தை உண்டு பண்ணினார் தெரியுமா? We have rights, நமக்கு உரிமை இருக்கிறது. தேவ சித்தம் இல்லாம ஒருத்தனும் சாகக்கூடாது. ஆண்டவர் சொல்றார், தேவ சித்தம் இல்லாம உன் தலையில இருந்து ஒரு முடி விழாது. அப்ப நம்ம கருத்தா ஜெபிக்கணும், ஆண்டவரே தேவ சித்தம் இல்லாம ஒரு கிறிஸ்தவன் அடிக்கப்படக்கூடாது. இரத்த சாட்சியா மரிக்கணும்னு ஒருத்தனுக்கு நியமிக்கப்பட்டிருந்தா மரிக்கட்டு. தேவ சித்தம் இல்லாம ஒருத்தனை அடி வாங்கக்கூடாது. தேவ சித்தம் இல்லாம ஆலயத்துக்குள்ள எவனும் வரக்கூடாது. தேவ சித்தம் இல்லாம ஆராதனையை எவனும் தடுக்கக்கூடாது. தேவ சித்தம் இல்லாம விசுவாசிகளையும் போதகரையும் மிரட்டக்கூடாது. கருத்தா ஜெபிக்கணும், ஆண்டவரே தேவ சித்தத்துக்கு விரோதமா எவனாவது ஆராதனை கூடத்துக்கு விரோதமா, ஊழியர்களுக்கு விரோதமா, விசுவாசிகளுக்கு விரோதமா எழும்புனா உங்க வல்லமை அவனை சந்திக்கட்டும், அவனை குருடனாக்கும் ஆண்டவரே, அவனுக்கு குருட்டாட்டம் பிடிக்கட்டும். ஜெபம் பண்ணுங்க. அதனால அதுக்கு பிறகு அவன் மனம் திரும்பட்டுமே. பவுல் எப்படி சந்திக்கப்பட்டார்? தேவன் குருடனாக்கி தானே திரும்ப சந்திச்சார். அப்படி சந்திக்கட்டுமே. யோசித்து பாருங்க. அப்போ அன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில சில நேரத்துல தேவ பிள்ளைகள் ஏதோமுக்கு விரோதமா எழும்பணும். அதை மறந்துடக்கூடாது. நான் பழி வாங்க சொல்லலை, தேவனுடைய வல்லமை விளங்கணும்னு சொல்றேன். தேவனுடைய மகிமை வெளிப்படணும்னு சொல்றேன். தமது ஜனத்துக்கு ஆதரவாய் கர்த்தர் இருக்கிறார் என்பதை புறஜாதிகள் அறிந்து கொள்ளணுங்கிறத சொல்றேன். ஆண்டவர் வேதத்துல அழகா சொல்றார், பறந்து காக்கிற பட்சியை போல கர்த்தர் எருசலேம் நகரத்துக்கு ஆதரவாய் இருப்பார். யார் எருசலேம்? நீங்களும் நானும் தான் எருசலேம். தேவனை ஆராதிக்கிற பிள்ளைகளாகிய நாம தான் எருசலேம். அப்ப நமக்கு ஆதரவா கர்த்தர் இருக்கணும். நமக்கு விரோதமா ஒருத்தன் கை நீட்டினா அந்த நீட்டின கை மடக்க முடியாதபடி மரத்து போகணும். அவன் கெஞ்சணும், உங்க ஆண்டவர்கிட்ட எனக்காக ஜெபம் பண்ணி என்னை சரி பண்ணுன்னு கெஞ்சணும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சும்மா அடிக்க அடிக்க அடி வாங்கிட்டு இயேசு நல்லவர் இயேசு நல்லவர்னு பைத்தியக்காரத்தனமா சொல்லுவதற்கல்ல, தேவனுடைய வல்லமை விளங்குவதற்கு ஜெபம் பண்ணுங்க. நாம் அப்படி கருத்தாய் ஜெபிக்கும் பொழுது கர்த்தரை குறித்த பயம் புறஜாதிகளுக்குள்ளும் உண்டாகும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். அவர்களிலும் அநேகர் ஒருவேளை மனம் திரும்புவதற்கு கர்த்தருக்கு சித்தமானால் மனம் திரும்புவார்கள். ஆகவே தயவு செய்து நீங்கள் உங்கள் ஜெபங்கள்ல ஏதோமுக்கு விரோதமாய் எழும்ப வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்ளுகிறேன். நாம் ஜெபிப்போமா?
எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது அன்பின் கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணும். உம்முடைய நாமத்தை நிமித்தம் எங்களை நீதியின் பாதையில் நடத்தும். ஆவியானவரே, இந்த செய்தியை கேட்ட தேவ ஜனங்களின் மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்கள் ஜெபங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கர்த்தர் எங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறீர் என்பதை ஜாதிகள் அறிந்து கொள்ளும்படி செய்யும். கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவீர் என்பதையும் புறஜாதிகள் அறிந்து கொள்ளும்படி செய்யும். கர்த்தருடைய வல்லமை பெரியது, கர்த்தரே தேவன் என்பதை ஜாதிகள் அறிந்து கொள்ளும்படி செய்யும். ஐயா, உம்முடைய ஜனமாகி எங்களை நினைத்தருளும். எங்களுக்கு விரோதமான ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். உம்முடைய முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணி கிருபையாயிரும். நன்மை கிருபையும் தொடரட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.